சேர்த்து வைங்க.
சேர்த்து வைக்கிறோம்.
ஊர்ல உத்தரவு கேட்ட சாமி.
ஏதோ சின்ன சிறுசுக சாதி சாதி விட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவள் கிளம்பி நிற்கலாமா, மாலை மாத்திக்கலாமா? சம்மதப்புறம் கை தட்டுங்க.
ம்,
சம்மத கோயில மண்ணார் தூத்துங்க.
ஆமாடா, அது ஒண்ணுதான் இன்னும் நடக்கல. ஐயா நீங்க எல்லாம் வாசிங்க
நீங்க வாட்ச தின்னீங்க வாசிங்க. மாங்கல்யம் தந்தினாலே நமக்கு
போதும்டா உங்களா அந்த நாள்.
உங்களை பார்க்கும்போது சுடுகாட்டுல வெந்து வேகாம வந்த மாதிரியே இருக்குது.
சரி சாமி, எங்களை சேர்த்து வச்சுட்டீங்க. எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை மறக்க மாட்டோம். ஏ சாமி, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
மறக்க இன்னும் இல்லைங்க.
அட பாலா போனவனே, இப்படி சேர்த்துக்கு தெரிஞ்சா ஊர்ல திட்ட மாட்டாங்களா?
ஆமா, அப்படிலாம் பேசுறாள், அவங்களுக்கு வெக்கம் இல்லை.
பாலை மாத்திக்கிறேங்க.
எங்க வீட்டு சூத்து போயிருமுன்னு சொத்து சொத்து போயிருமுன்னு எங்க சித்தப்பா நான் பெரியப்பா மக.
இப்படி சொல்ல ஊர்ல செருப்படி வாங்கிட்டு போ.
நல்ல குடும்பம், சொத்தத்தை வெளியில விட்டுறாதீங்க, நீங்களே கட்டிக்கோங்க.
சாமி வரத சாமி, ஓல் ரெண்டு சாமி, ஆள் ரெண்டு சாமி, நல்ல பெருமாள் வாசி சாமி. சாமி தனவா சாமி, நல்ல பெருமாளமா வாசி, ஏறி வாசி ஏறி வாசி
அவளை எனத்த எனத்த எனத்தான் பிடிச்சு போவேன்.
சாமி, ஏறி வாசி ஏறி வாசி.
ஆனா எப்படா பண்ணுவீங்க?
வாசிங்க வாசிங்க.
போடுங்கடா.
சொல்ல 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 சொல்லு. அப்படி சொல்ல சொல்ல ஹலோ
ஏண்டா
லூசு முண்டை எப்போ போடுவேன்? என்ன
உறவு கையில
அண்ணே மிஸ்டர் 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 எங்களை அரக்கண்ணே
மாலையில போடுங்க எல்லாம் அப்படி.
குண்டி ஒரு சைடா சாய்க்கிறா பத்தியா இல்ல? கண்டாரி முண்டை.
கூட்டி போட.
நீ எல்லாம் பொம்பளையா அரிப்படுத்த முடியாடி.
ஏண்டா அரிப்படுத்தவனே?
யாரை போய் சொல்ற?
நீ யார சொல்ற?
ஏண்டி அரிப்படுத்த முண்டை உள்ள போய் சட்டை போடுங்களா? வயிற்று சொல்லப்படாமா?
போய் பாண்டியன் கோயிலை கூட்டி போய்
பாண்டியன் ஒண்ணு ஏழு போட்டு என் புண்டியை பிடிச்சிட்டே வா.
உங்க பின்னாடியே
பிடிச்சிக்கா, நல்லா பிடிச்சிட்டியா?
முடிச்சுக்கிட்டேன், முடிச்சுட்டேன்.
அரைக்கிறத விட்டு போடுறா.
போங்க.
நீ நல்ல
கண்ணி வெளியுமா நம்பி வந்தபடி நம்மளை விட்டு சென்று விட்டார்களே, நமக்கு யார் வெளியுமா இருக்கிறார்? உங்க அன்னைக்கெல்லாம் விரட்டி வர வேலையில் இருவரும் இங்க இருக்க விஷயம் இருந்தால் விடுவார்களா?
உண்மைதான், விடவே மாட்டேன்.
வெட்டி கொண்டு விடுவார்களே சார்.
உண்மைதான் சுவாமி, போகவே மாட்டேன் சுவாமி.
என்னை விட்டுட்டு போயிரியா வெள்ளையுமா? உங்க அன்னைக்கு வந்து வா வெள்ளையுமா நடத்த விட்டுட்டு போயிரியா?
என்ன நடந்தாலும் தாங்களை விட்டு போகவே மாட்டேன் சுவாமி.
கண்ணி, உன்னை புலிமிக நான் நினைத்து நிற்க முடியவில்லை.
சுவாமி, சுவாமி,
உன் கழுத்துல மாலை இட்ட பிறகு எனக்கு ஆகாத தகனமெல்லாம் தோணுது வெள்ளையுமா?
என்ன சொல்லுங்க
ஆந்தைகள் சத்தமும் கோட்டாடுகள் கூவுகிற சத்தமுமாக கேட்கிறது வெள்ளையுமா? என்ன நடக்க போது உனக்கு ஒண்ணுமே புரியலடி வெள்ளையுமா?
சுவாமி?
மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி,
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி.
மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி, மனம் போல ஒன்னும் சேர்ந்து மனபோல வாழ்த்திடலாம்.
மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, மகராசா மகராசா எனக்கேத்த மகராசா, தனியாக நான் இருந்தால் துணையாக வருவாயா.
அக்கா அழுகாத இல்லையம்மா. மரவேஞ்சு மரவேஞ்சி மரக்கோட்டை கரைஞ்சிருமா, மழவேஞ்சு மழவேஞ்சி மரக்கோட்டை கரைஞ்சிருமா, மரவோஞ்சு காத்தடிச்சா நான் வருவேன் மகராணி.
பூவிலேயே ஜாதி பூ கொட்டுதையா சென்றிருக்கும், பூவிலேயே ஜாதி பூ கொட்டுதையா சென்றிருக்கும், மேடையில கூறப்பட்டு தந்தவரே மகராசா.
கண்ணி திக்க வரும் ஒரு குறைய காத்திருக்கு, திக்க வரும் ஒரு குறைய காத்திருக்கு, காத்த மரமே இப்போ கண்ணு பட்டு போனதடி.
வகடெடுத்து தலை சீவி வகை வகையா பூ முடிச்சி, வகடெடுத்து தலை சீவி வகை வகையா பூ முடிச்சி, வருவேனு கண் முழிச்சு காத்திருந்தே மகராசா.
பிள்ளையுமா அழுகாதே, மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி.
ஐயோ
வந்து தருவா.
அப்படி கம்ம அப்படியே அப்படியே அப்புறம் அப்புறம் பூஜை இது குண்டியில் அடிச்சது வரைக்கும் நீ பழி வாங்க விட மாட்டேங்க. போட்டு ஷாக். என்னாச்சு? விளக்கு மரத்துன்னு சக்காலத்து மேலே உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்குறீங்க. மாமே மாடங்க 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 வாடா. இந்த பாடியை வெட்டணும்.
பாடியா?
கத்தி எப்படி வெட்டுறா? என்ன நேரம் முட்டை உலகத்துக்கு அவனு வெட்டுறா.
மாமா எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை மாமா.
யாருக்கா எனக்கு நான் புள்ளி விட்டு முட்டு முட்டு முட்டை போட விட்டேன். வாடா இங்க வாடா. டேய் வாடா.
ஓ சேல் இல்லை என்னால முடியல எனக்கு.
என்ன மசிட்டு வர அப்புறம் நேரத்துக்கு பாடிய நேரம் போடு, நேரம் போடு.
என்ன பாடியா புடிங்க
அடே பாடிய போடுறா. எடுப்படுறா. ஆக மொத்தம் எல்லாம் லூஸ் ஆயிட்டாங்க.
பதிலுக்கு பதில்.
மாசம் முடிஞ்சிட்டுமே என்னடா இப்படி போட்டு சத்தாக்குறீங்க? எல்லாத்துக்கும் 1500 ரூபாய். வேட்டி ஓடிடா. பாவம் அவன் செத்து போயிட்டான் போல. டேய் இவனுக்கு பெரியடா பாடி மேல போடுற. சொன்னது சொன்னது போட்டியா?
போட்டாச்சு.
அப்ப நம்மளாம் யாரு?
யார் கோடீஸ்வரன் லட்சாதிபதி
கோடீஸ்வரர், லட்சாதிபதி, சோத்துக்கு
மாமா வா மாமா திரும்பியா உட்காரியா?
யோசனை கேட்கணும்.
நீ என்ன சொல்ல தெரியும்? அதான் தெரியும்.
உட்காரு மாமா.
ஐயா மாமா கூட கூப்பிடுவோம்மா.
சரி,
ஒரு ரூபா காசு இருந்தா கொடுங்கண்ணே. ஏதாச்சும் ஒரு ரூபா காசு இருந்தா கொடுங்க. பணம்லாம் வச்சிருக்கிறேன். 2000 ரூபா நோட்டா இருக்குது.
சில்லறை முடிக்க முடியல.
சில்லறை முறிக்க முடியல. வாங்க எடுக்கிறேன். ஓய் அந்த வண்டியை முதல்ல ஆஃப் பண்ணு. வச்சுட்டியா? வாங்கிட்டியா? அந்த நெத்தில விட்டு மாலை எடுத்து போடு.
வாங்கியாச்சு அவருக்கு.
அவன் மேல போடுறாடே, என்னை பார்த்து என்ன டெக்பாட் மாதிரியே தெரியுதா? அவன் மேல போடுறான். நிறையா செய்யணும்னு நினச்சேன், டைம் இல்லாமல் போச்சு. இல்லை இல்லை, அடுத்த வருஷம் செய்வோம். பொட்டியா பொட்டியா, வெள்ளையம்மாளை கூப்பிடு. தங்கச்சி வெள்ளையம்மா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் செட்டது இன்னைக்கு உன் உசுர ஊந்திராட விட மாட்டேன்.
அண்ணே வெள்ளச்சாமி எங்கண்ணே?
முன்னால் எங்கே போன முந்திரிங்களா? அன்னைக்கு
என் வெள்ளச்சாமி கூப்பிட்டாரு, அவரு கூட போயிட்டேனே. என் வெள்ளச்சாமி எங்க கூட்டு போனேன்?
முந்திராங்களாம். அடே அம்மா, உப்பு சீட்டை சொல்றாரு. நீ 3 நாளைக்கு முன்னாடி வெள்ளச்சம்மா கூட்டிட்டு போனேன்.
ஆமாண்ணே, நான் செஞ்சது தப்பாண்ணே.
ம், எது கூட்டிட்டு போன?
கல்யாணம் பண்ண, கல்யாணம் பண்ண, கல்யாணம் பண்றது காரணமா?
என்ன காரணத்துக்கு? அதான் என்ன காரணத்துக்காண்டி? ஏன் அம்மா காரணம் சொல்லணும்ல.
நாங்க ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் விரும்பணும்.
எப்படி விரும்புனீங்க?
இதெல்லாம் சொல்ல முடியும்?
சொல்லிதான்
எங்கண்ணே என் வெள்ளச்சாமி எங்க?
கூட்டி போன காரணம் என்ன?
லூசு பயலா இருக்கேன், கல்யாணம் பண்ணுங்கிறேன். எதுக்குடா கூட்டு போவாங்க லூசு பயல? அறிவு கட்ட பயல, சோறு திங்கிற, சோத்த விட்டு என்னடா திங்கிற? அறிவு கட்ட பயல. டேய் உனக்கு சொல்றது புரியுதா இல்லையாடா? கல்யாணம் பண்ண கூட்டு போனடா.
நான் கூட டொங்காசு போடுறாக்க நினைச்சேன்.
இதை தானே நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
அதுதான் என்று வார்த்தைக்கு
என் வெள்ளச்சாமி எங்கண்ணே?
இந்த தொங்க வச்சு
என்னன்னு இப்படி தூங்குறாரு? என்ன காரணம் இப்படி தூங்குறாரு? என்ன காரணம்னு?
வெட்டி கொண்டுட்டான்.
கொன்னுட்டியா? அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போறவனே, நெளிவ கெடுத்தவனே, நீ நல்லா இருப்பியா? அழிஞ்சு போறவனே,
ஒரு வார்த்தை சொல்ல வீட்டுல ஒரு வார்த்தை கரெக்டான வார்த்தைக்கா.
ஏண்டா அப்படி பண்ண? நீ ஏண்டா அப்படி பண்ண? ஆமாண்டா ஆமாண்டா அண்ணா, என்னென்ன செய்வேன்?
ஆமாண்டா, நீ விளங்கி
வெள்ளச்சாமி இல்லாம
உனக்கு நல்ல சாப்பாடு இருக்கிய.
என் தங்கச்சி எப்படி பேசலாமானே?
நீ போயிடும் போக மாட்டேன்.
வெள்ளச்சாமி வேணும்
ஏன் நம்ம சாதி அவன் சாதி என்ன?
எனக்கு, இவருதான் வேணும், இவரு தானே வேணும்.
உனக்கெல்லாம் இந்த
அண்ணே போய் 3 நாள் ஆயிடுச்சு, இனிமே என்ன பண்ண முடியும்? நான் செஞ்ச தப்புனா நீ தூக்கு மாட்டி செத்துருனே போனேன்.
தூக்கு மாட்டேன். எவன் ஒருத்தன் எதிரி உள்ள இருக்கேன். சென்று வருகிறேன்.
மரியாதையா சுவாமி, திக்கற்றோருக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்கள். நாம் யாரை கொடியை கெடுத்தோம்? எதற்கு எந்த தீங்களித்தோம் சுவாமி? ஜாதி வெறி பிடித்த அண்ணன்கள் நம் இருவரையும் அநியாயமாக பிரித்து விட்டார்களே சுவாமி. ஆசை வச்சே உம்மேல மச்சாரளி வச்சே கொல்லையிலே, ஆசை வச்சே உம்மேல மச்சாரளி வச்சே கொல்லையிலே, காதலிச்சா நல்லதையா இல்ல அரளி விதை உள்ளதையா, அரளி விதை உள்ளதையா, ஆசை வச்சே உம்மேல உம்மேல. சண்டை போட்ட கெண்ட மீன் ரெண்டும் சேர்ந்து ஒன்னாச்சு, ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் போது எரி தண்ணி தேனாச்சு. தூண்டியில சிக்கவில்லை, சுத்தி ஒரு கொக்குமில்ல, மீனு ரெண்டும் கண் முளைச்சா எரியில தண்ணியில, கெண்ட மீனும் கண் முளைச்சா எரியில தண்ணியில, எரியில தண்ணியில. ஆசை வச்சே உம்மேல உம்மேல. தென்னந்தோப்பு என்ன பார்த்து சொன்ன சேது என்னாச்சு, அண்ணன் பேசும் பேச காது ரெண்டும் பொண்ணாச்சு. ரெக்கையெல்லாம் வெட்டி போட்டு நிக்கிறையா பச்சை கிளி, ஒரு புள்ள ஓடினப்போ வாடுதையா மஞ்ச கொடி, கண்ணில தேங்கி நிற்கும் கண்ணீர் மட்டும் ரெண்டு படி, கண்ணீர் மட்டும் ரெண்டு படி. ஆசை வச்சே உம்மேல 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 உம்மேல. சுவாமி, பிறந்தாலும் ஒன்றாக இறந்தாலும் ஒன்றாக என்ன சத்தியம் செய்தோமே சுவாமி. தாங்கள் இல்லாத உலகத்தில் அதற்காக இருக்க வேண்டும். இதை தாங்களோடு சேர்ந்து நானும் ஆண்டு வாழ்ந்து வருகிறேன்.
யார் அண்ணவர்கள்? அழுது புலம்பிக் கொண்டு வந்திருந்தார்கள். யார் அவர்கள்? வெள்ளைச்சாமி என்ற ஒரு ஆண்மகனும் வெள்ளையம்மா என்ற பெண்மகனும் பாண்டி தஞ்ச வேண்டும் தஞ்சம் என்று வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட முறைமுக்கா நாளுக்கு எழுந்து விட்டார்கள். இந்த பாண்டிமனை தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒருவரும் மேற்படவில்லை. அவர்கள் எப்படி விட்டுவிட்டால் இந்த உலகத்திலே பேயாக பிசாசாக மறைந்து கொண்டிருப்பார்கள். பூசாரி அழைத்து திரும்ப கொண்டு வந்து இவர்கள் தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனே பூசாரி, பூசாரி, மகனே வெள்ளச்சாமி, இந்த உலகத்திலே எங்கே காட்டிலே கலந்திருந்தால் வர வேண்டும், வர வேண்டும், எதிரே வர வேண்டும் வெள்ளச்சாமி.
சாமி, வாழ வேண்டும் என்று ஓடி வந்தவை எங்களை வாழ விடாமல் அழித்து விட்டார்களே சாமி. உடலை இழந்து ஒரு ஆபாசமாக அடையும் எங்களுக்கு ஒன்றும் நீதி கிடையாது.
உனக்கு என்ன வர வேண்டும்?
சுவாமி, நிறைவேறாத ஆசையுடைய இருந்த ஒரு காரணத்தினால் இந்த கலியுகத்தில் நாங்கள் ஒரு தெய்வமாக வாழ வேண்டும். இவர் குடியெல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இருக்கிறதோ அந்த குடியத்தை நாங்கள் நினைத்து கொண்டு திருமண வாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமண வரத்தினையும், புத்திர வாக்கிய செல்லம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தினையும், கைகால் முடமின்றி வாழ்வர்களுக்கு நல்ல ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும். உலகெங்கிற நாடெங்கிலும் இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமியுடைய பேர்வுகள் நிலைத்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வரம் எங்களுக்கு போதும் சாமி.
மகனே வெள்ளசாமி, நீ கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும்.
ஐயா,
ஆனால் நிபந்தனை, பொழுது விடிய சென்றால் பொழுது மறைய எனது இடது கால் பெருவிரலை கட்டுப்பட்டு என் அறிவால் சத்தியம் செய்தால் கேட்ட வரத்தை கொடுக்கிறப்பா.
அப்படியாகட்டும் சாமி, இது சத்தியம்.
மகனே வெள்ளச்சாமி, என் அறிவால் சத்தியம் செய்த காரணத்தினாலும் முதல் பூசை உனக்கு பூசை மனிதம் என்றே இந்த ஆலயம் திறக்கப்பட்ட பூசை நடைபெறும்.
சாமி,
அது மட்டுமல்ல, இந்த பாண்டி முனியின் பேராமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையமலை பேராமம் என்றென்று நிலைத்திருக்கும். சென்று வர வெற்றி உண்டாகட்டும்.
இதுவரை இந்நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றுலா பொதுமக்களுக்கும் எங்கள் சார்பும் எங்களது நாடக அமைப்பில் அருமையான VP வேங்கை கருப்பையா அவர்கள் சார்பாக மற்றும் எங்களது அருமையான உங்கள் ஊரை சேர்ந்து மதிக்கு மரியாதைக்குரிய அருமையான மோகன் அவர்கள் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடிந்து பிரியா அவர்கள் நன்றி அடிய வணக்கம். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
செழிக்க வேணும், மழை பெய்ய வேணும்.
யா தங்கமே வட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
இந்த ஒரு மக்கள் எல்லாம் ஆயிரம் தங்கமே அசு கட்டி ஆட வேணும்.
தான தங்கமே. டிடி தகர்தாமிக்கு ஜெய்.
ஏய்
நாடகக்கலை வாழ்க, நடிகர்களை உயர்க, ஊர் பொதுமக்கெல்லாம் குருமுக்கெல்லாம் சரணம் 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 சரணம்.
மாகாளி முப்புளி இருந்த பாடுறா.